கடவுளுடன் நம் வாழ்வியலை இணைத்து கொண்டவர்கள் நம் முன்னோர்கள். நம்பிக்கையின் அடிப்படையிலே தெய்வத்தன்மை அமைகிறது. அந்த வகையில் கும்பாபிஷேகத்தையும் வாழ்வியலோடு அமைத்து கொண்டார்கள் நம் முன்னோர்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். கடவுளோடு தன்னை பொருத்தி கொண்டு கடவுள் கடவுளோடு வாழ்வியலுடன் தன்னுடன் வாழ்வியலும் இணைத்து கொண்டவர்கள் தான். கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா கோடி கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். அதற்கு காரணம் எதுவும் இல்லாமல் இல்லை, எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. கோயில் கோபுரம் என்று பார்த்தீங்கன்னா முன்னாலாம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த இடத்தில் கோபுரம் தான் தெரியும். ஒரு கோபுரம் தெரியும் போதே அது ஊர் பக்கத்தில் இருக்கிறது என்ற எண்ணம் எல்லார் மனதிலும் இருக்கும். அதனால்தான் கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள் அந்த காலத்தில். அதாவது ஒரு ஊருக்கு அடையாளமாக வந்து கோவில்கள் தான் வந்து விளங்கும். அதனால்தான் மன்னர்கள் அந்த காலத்தில் ராஜராஜ சோழன் வந்து எல்லா மன்னர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கோபுர தரிசனம் புண்ணியத்தை மையமாக வைத்து தான் பல கோவில்களை ராஜ கோபுரங்களை வந்து அவர்கள் எழுப்பினாங்க. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒவ்வொரு கோவிலும் கும்பாபிஷேகம் நடத்தி இறைவனுக்கு சக்தி அளிக்கும் விதமாக வந்து மக்கள் அனைவரும் திரண்டு தீபம் இட்டு இறைவனுக்கு சக்தி வழங்கும் ஒரு நிகழ்வாகவே வந்து பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் கும்பாபிஷேகம் ஏன் நடத்தப்படுகிறது, கும்பத்திற்கும் கும்பாபிஷேகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தீங்கன்னா, கும்பம் என்றால் நிறைதல் என்று பொருள்படும். அதாவது கும்பம் நிறைதல், கும்பாபிஷேகம் நிறைதல், அதாவது மனதில் நிறையக்கூடிய ஒரு பொருளுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய விஷயம் என்று போக்கப்படும். அதாவது ஒரு புனிதத்தன்மையை போற்றக்கூடிய வகையில் புதுப்பித்தல் வகையில் வந்து கும்பாபிஷேகங்கள் வந்து நடத்தப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டாம், மனிதர் வாழ்வியலும் ஏ ஏந்து வாழும்போது சில விஷயங்கள் நாம் கணக்கில் கொள்ளப்படும். அதாவது புதிதாக ஒரு வீடு கட்டி இருப்பாரானால் அவர் தன் சொந்த பந்தங்கள், நட்புகள், உறவுகள் அனைவரையும் வரவழைத்து அந்த வீட்டில் குடியேறுவார். அவருடைய அனைத்து வாழ்த்துக்களையும் பெறுவார். இந்த அடிப்படை தான் கும்பாபிஷேகத்திற்கும் பொருந்தும் என்று சொல்ல வேண்டும். கும்பாபிஷேகம் இறைவன் நம்மால் படைக்கப்பட்ட இறைவன் எல்லா உயிருக்கும் சமமானவன். அனைத்து உயிர்களின் மீதும் பாசம் கொண்டு அனைத்து உயிர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய இறைவனுக்கு இப்போ மக்கள் பக்தர்கள் எடுக்கும் ஒரு விழா என்று சொல்ல வேண்டும். அந்த வகையில் இறைவன் மனம் குளிரும்படி கும்பத்தில் மேல் வைத்து கும்பத்தில் பல நீர்களால் அபிஷேகம் செய்யப்பட்ட, அதாவது புனித நீர் தலங்களில் கொண்டு வரப்பட்ட புனித நீரை கொண்டு கலசங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு இறை சக்தியை வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக வந்து பார்க்கப்படுகிறது. இறை சக்தி என்பது அன்பால் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மனித உயிர்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களும் இருந்து பெறக்கூடிய அன்பு தான் தெய்வ சக்தியாக மலர்கிறது என்பதை உணர்த்ததுதான் கோபுர புண்ணியத்திலிருந்து தண்ணீர் புனித தண்ணீர் ஊற்றப்படுகிறது. இதிலிருந்து தான் தெய்வத்தன்மையும் வந்து நமக்கு புலப்படுகிறது. அவ்வாறு புலத்தன்மை பெறக்கூடிய அந்த கோவில்களில் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்வது போல் கும்பாபிஷேகம் நடக்கும் கோயில்களில் நீங்கள் சென்று வணங்கினால் உங்களுக்கு பல அற்புதங்கள் வாழ்வியல் வந்து நடக்கும் என்பது ஐதீகம். கும்பாபிஷேகத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய பல விஷயங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல பூஜைகளிலும் கலந்து கொண்டு இறைவனை தரிசிப்பது என்பது மனமும் மனமும் உள்ளமும் வந்து எப்போதும் அமைதியாகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து ஏற்படுத்தும். வாழ்வில் பல வளங்களும் நம்மை தேடி வரும் என்பது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுகிறது.
கும்பாபிஷேக நிகழ்வு உங்கள் அருகில் எந்த கோவிலில் நடந்தாலும் கண்டிப்பாக சென்று வாருங்கள். புனித நீர் தெளிக்கும் பொழுது அந்த நீர் உங்கள் உடலில் பட்டால் உண்மையில் மாற்றமான ஒரு நிலையை வந்து நம்மால் அடைய முடியும். எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் இயங்குகிறது என்பதால் நம்முடைய ஆன்மீகமும் அந்நம்பிக்கையின் அடிப்படையில் இயங்குகிறது என்பதை மனதில் கொண்டு கோவிலுக்கு செல்வோம். மன நிறைந்து இறைவனை வணங்குவோம். தொடர்ந்து என் மன உலகத்தில் இணைந்திருங்கள். எங்கள் இதயத்துடன் எப்போதும் கலந்திருங்கள். மகிழ்ச்சி.